சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ராஜினாமா செய்துவிட்டாரா, கட்சியிலிருந்து விலகிவிட்டாரா? சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் சோலா கோட்டலில் பிரஸ் மீட்டில் அதிமுக தலைமையை ஏற்று பாஜக கூட்டணி வைத்துவிட்டதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களது பதவி மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் அதிமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்த நயினார் நாகேந்திரன் தலைமையில் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுவிட்டது. இது ஜெயக்குமார் அவர்களுக்கு கடும் கோபத்தையும் தன்னுடைய எந்த ஒரு அறிக்கையையும் கேட்காமல் எடப்பாடி தன்னிச்சையாக செயல்பட்டிருப்பது மன உளைச்சலை ஏற்படுத்தியிருப்பதாகவும் தற்பொழுது அவரது ஆதரவாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். அந்த தகவலை தான் நாம் பதிவு செய்து வருகிறோம். சரியாக மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வரை செய்தியாளர்களை சந்தித்து வந்த ஜெயக்குமார் அவர்கள் இருபத்தி மூன்றாம் தேதி டெல்லிக்கு சென்றார். எடப்பாடி அதிமுகவின் அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக சென்றார் என்று கூறினார். ஆனால் அங்கு உள்துறை அமைச்சரை சந்தித்தார். தொடர்ச்சியாக அதிமுக பாஜகவின் கூட்டணியை ஏற்றுக்கொண்டு விட்டது. அதிமுக தலைமையிலான கூட்டணி, அண்ணாமலையின் பதவி மாற்றம் என்பதை அதிமுகவின் சில முக்கியமான நிர்வாகிகள் கூறியதாக நாம் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். அதுபடிதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெயக்குமாருக்கும் இந்த தகவல் சென்றது. ஆனால் எடப்பாடியோ அல்லது மற்ற மாஜி அமைச்சர்களோ அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் சி வி சண்முகம் மற்றும் கே பி முனுசாமியோ இதை பற்றியான எந்த ஒரு தகவலையும் ஜெயக்குமாரிடம் தெரிவிக்கவில்லை. மேலும் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத ஜெயக்குமார் அவர்களை ஓரம் கட்டப்பட்டதாக நினைத்து கொண்டு பாஜகவின் கூட்டணி அமைத்தால் நிச்சயம் ராயபுரம் தொகுதியில் நமக்கு மீண்டும் இடம் கிடைக்காது என்பதற்காகத்தான் பாஜகவின் கூட்டணி வேண்டாம், சிறுபான்மையினர்களது ஆதரவுகள் கிடைக்காது என்பதை தொடர்ச்சியாக தெரிவித்தார். அதிமுக பாஜகவின் கூட்டணியை விலகியது என்று முதலாவதாக அறிவித்தது ஜெயக்குமார் தான் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இப்பொழுது மீண்டும் பாஜகவின் கூட்டணியை ஏற்றுக்கொண்டதாக அதிமுக அறிவித்திருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் ஜெயக்குமார் இல்லை, சி வி சண்முகம் இருக்கிறார், அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி இருக்கிறார், வேலுமணி இருக்கிறார்கள், செங்கோட்டையன் இருக்கிறார்கள். ஆனால் ஜெயக்குமார் மட்டும் அந்த இடத்தில் இல்லை. நாம் விசாரித்த பொழுது அவர் மன உளைச்சலில் இருப்பதாகவும் எடப்பாடி தனக்கு துரோகம் செய்து விட்டதாகவும் பாஜகவின் கூட்டணி அமைத்தால் மீண்டும் ராயபுரம் தொகுதியில் திமுக தான் வெற்றியடையும், தனது கட்சி பணிகளை முழுமையாக ராஜினாமா செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது.